ஆமா,
இந்த ஊர்ல வந்து இன்றைய நாடகம் இரண்டாம் நாள் உற்சவத்துக்கு வாலி மோச்ச நாடகங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவரு வாலி, அண்ணாண்டங்கிறவரு சுக்கிரிப்பங்க.
இவரு வாலி,
இன்றிரவு வாலி மோச்ச நாடகங்க.
இவங்க ரெண்டு பேரு.
ஆமாங்க, அது வந்து அம்பாள் அம்பிகை அம்பாலிகை.
அப்ப இவன் மூணு பேரு.
நீதான்
நீங்க சொல்லுங்க சார்.
அம்பாள் அம்பிகை அம்பாலிகை.
அம்பாள், அம்பிகை, அம்பிகை.
நீங்க வந்து சால்வ மன்னனா? சால்வ மன்னங்க.
நான் சால்வ மன்னவன்.
அவங்க அத்தை பையன்.
மூணு பேருக்கா? ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் காவலுக்கு, நான் ஒரு ஆள் தான் செய்யணும்.
இது வந்து ரெண்டு வாலி மோச்சங்க. ஆமா, சுக்கிரிப்பும் வாலிங்க.
ஏய், நல்லா ரெண்டு பேரும் கேட்டுங்க.
இது எல்லாத்துலயும் நாங்க வேலை செய்ய வந்துக்கிறவர் என்ன மணி ஆட்டம் வந்தாரு, சும்மா வந்தாரா?
அதுதான் தெரியல மாமா. நல்லா சொன்னல, இவங்க ரெண்டு பேரும் காவல உயிர்.
என் என் பேர் தான் சொந்த மாமா வெள்ளை பாக்கு. நான் தான்
நீதானா? நீ அங்கே நில்லு, நான் செய்யறத பார்த்துட்டு காலையில வீட்டுல எடுத்து போய் வீட்டுல உட்காந்து பாரு. எதுல விட்ட?
மூணு விட்டீங்க. எனக்கு பெரியவரா.
ஐயா வெத்தலண்ணா, ஐயா வெத்தலண்ணா, ஐயா வெத்தல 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 வெத்தல, ஐயா வெத்தல வெத்தல, இது தென்னவன வெத்தலை. ஐயா வெத்தல வெத்தல, இது தென்னவன வெத்தலை. ஐயா வெத்தலை தானே போட்டுக்கிறீங்க, விசில் இருந்தா வீசுங்க. ஐயா பிச்சி பூ மலர் எடுத்து பிள்ளையார கும்பிட்டு, ஐயா முல்லை பூ மலர் எடுத்து முருகனையா கும்பிட்டு, ஐயா வள்ளி பூ மலர் எடுத்து வாத்தியார வணங்கிடு. ஆட்டா அழகுதான் அழகு அடிப்பட்ட தாய்னூறு தாக்கி கரகடை. சாமி பத்தி போட்டோம், சபை பத்தி வேணும்.
போட்டோம். ஆமா,
அடுத்து என்ன பண்ணணும்?
ஏம்மா
என்ன பண்ண?
உன் அடுப்பு உன் அடுப்பு கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க சாமி.
பாத்திப்பா,
ஏன்னா எனக்கு அந்த அடுப்பு மேலதான் போகுது.
அவன் உன் அடுப்பு கிடுப்பு ஓட்டினா அப்புறம் இது வேற.
ஏ பாத்திப்பா, என்ன பண்றா?
ஆமா, ஏமா
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணு?
எந்த அளவுக்கு வெறி பிடிச்சிருந்தா எப்படி கேக்குறா பாத்தியா?
அது எப்படியா?
ஏ பாப்பா, ஓ
ஏ பார்த்திப்பா, என்ன பண்றா? மாப்பிள தப்பா நினைக்காத. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சத்தியமா உண்மையுமே சொல்றேன், இந்த அங்காள பரமேஸ்வரி மேல சத்தியமா.
ஆமா,
இந்த பொம்பளை பசங்க பண்ற ஒரு கொடுமை இருக்குது. திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாரு, நாலு மணிக்கு பள்ளிக்கூடம் விட்ட உடனே பூரா அவன் அவன் போலீஸ் கோலு கை வச்சுன்னு ஊர்வலம் சுத்தி வருவான்.
அப்படி சொல்லு மாமா. ஆ
ஏன் ஒருத்தன் கூட ஓட்டு பார்க்க போறது கிடையாது.
ஏ எல்லாம் அங்கதான் சுத்துறாங்களோ?
இங்க பொம்பளை பசங்க பள்ளிக்கூடம் விட்ட உடனே இவன் போன் பண்றது இல்ல, பக்கத்துல இருக்கிறவங்கிட்ட போனை வாங்கி ஹலோ மாமா எங்க இருக்கிறவா, சீக்கிரம் கட்டிக்கு வந்து உக்காரு.
ஆ ஏய், அப்ப இவன் எத்தனை பேருக்கு போன கொடுத்துருப்பான்?
ஏய் சத்தியமா
போனா குடுக்கறது மட்டும் இல்ல, மூணா அந்த வேலையை பார்த்துட்டு தான் விடுவோம்.
ஆ
சத்தியமா இந்த பெரிய மேல சத்தியமா என்கிட்ட ஒரு நான் பெருமை சொல்ல, இந்த பெரிய மேல சத்தியமா ஒரு அஞ்சு பொண்ணு என்கிட்ட போடணும் பொண்ணு என்கிட்ட கேட்டு வாங்கி என் கண்ணு முன்னாடி நேரா அவனை வர வச்சு உக்காந்து
ஆ ஆ ஆ ஏய்
சரி, இதெல்லாம் ரைட்டு.
ஆ
காசு அம்மா வாங்கினா அவங்கிட்ட காசு எவ்வளவு வாங்கினா?
அத சொல்லு முன்ன. காசு எவ்வளவு காசு அம்மா
ஒரு காலுக்கு நூத்தி ஐம்பது ரூபா தான் வாங்கினேன்.
ஆ அப்படி மரியாதை சொல்லு மாமா. நாலுல இருந்து உன் நம்பர் என்று கொடுத்துட்டு போ. திருக்கோடூர் பக்கம் வர மாதிரி தான் உனக்கு போன் அடிக்கிறேன்.
நாலுல இருந்து என் போன சுவிட்ச் ஆப்புங்க.
எப்ப எப்ப இருக்கிற மாமா?
ஓ ஆமா ஆமா, அது இதுல விடுங்க.
சாமி பாட்டு பாடினேன், சப்பு பாட்டு பாடினேன், அது எதுல போகணும்?
அது வானத்தை வந்து இந்த பொண்ணாத்துல விட்டு
விட்டு கெடாச்சுவோம்.
பொண்ணாத்துல விட்டு
உர்ற உர்ற.
ஏய் பாத்துடா உங்க ஜாமான்.
பாரு, இந்த பொண்ணாத்துல விட்டு இப்ப எப்படி வெள்ளம் போ அடிச்சுச்சே அந்த மாதிரி வெள்ளம் வந்து குத்தி சாத்துப்ப.
ஆமா, அரங்கநல்லூர்ல மாமா மொத்த பேரும் வர சொல்லாத, ஒரு ஒரு ஆளா வர சொல்லு.
ஓ ஆ ஏமா ஒரு ஒரு ஆளா சிங்கிள் சிங்கிள் ஆளா போ, சிங்கிள் சிங்கிளா போ.
சிங்கிள் சிங்கிளா வர சொல்லு. யார் எப்படி வராங்களோ அந்த அளவுக்கு காலைல தாத்தா
ஆ ஆ
ஏய்
சொல்லு.
ஆ
ஏன்டா அவன் மட்டும் தான் ஜாமான் வச்சுக்கிறானா? உங்ககிட்ட இல்லையா? ஏன் இவனுங்கிட்ட ரெண்டு பேத்துக்கிட்ட இல்லையா?
ஏங்க இவங்கிட்ட போவாதீங்க,
போட்டா என்ன ஆகும்?
இவங்கிட்ட போவாதீங்க, இவங்கிட்ட போவாதீங்க.
ஏன்டா
இவன் பைப் ஒன்னும் ஆயில் சர்வீஸ் பண்ணலீங்க.
ஏய் எங்கடா வாய் பூரா ஆயில் ஒழுகு விட்டுருக்குறாங்க.
எங்க எங்க ஓரமா நில்ற நீ. நான் கூப்பிடும் போது ஓரமா நில்லு, நீ ஓரமா நில்ற.
ஏங்க
நான் மட்டும் தான் ஹீரோ. அவனை விடக்கூடாதுங்க, என்ன விட மாட்டான் மாமா.
ஓ என் பொண்ணு ஒரு ஒரு ஆளா வரும்.
ஒரு ஒரு ஆளா வர சொல்லு. ஆ மூணு உன் பிள்ளை தானே, எவ்வளோ பிள்ளை இல்லையா?
ஆ ஆமா, மூணு மூம்பளா ஒண்ணு ஒன்னாதான்.
ஆ ஆ ஒன்னு ஒண்ணு வர சொல்லுங்க.
ஆமா அம்மா அம்மா ஒரு ஒரு ஆளா போங்கம்மா.
யார் எப்படி வராங்களோ அந்த அளவுக்கு காலையில சம்பளம் சேர்த்து கொடுப்போம்.
ஆ ஃபர்ஸ்ட் என் பெரிய பொண்ணு வரும்.
எது
ஏய் டாடி,
ஏம்மா உன் ஒரே கொஞ்சம் தூரம், உன் ஒரே தூரமா பாயிட்டு.
நாங்க உளுந்து வச்சுக்கிற வேணுமா
அவன்கிட்ட போய் போய் எனக்கு புண்ணாயி போச்சு.
ஆ
அவன்கிட்ட போறதுக்கு எனக்கு ஒப்பல, நான் ஊர்லயே போய்க்கிறேன்.
ஆ டேய் ஊர் உள்ளெல்லாம் போவாத. அவன் அவன் மசான கொல்லைக்கு போவான், எல்லாம் வெறி பிடிச்சி கிடக்குறாங்க.
மாமா?
அவன் ஊர் உள்ள போவாத, அங்கேயே போய் சாமி.
ஏய் நாங்க வச்சுக்கிறோம்.
ஆ
எப்ப வருதோ ஒருத்த ஒரே கொள்ள விட்டு கிளம்பிடுவோம்.
ஏம்மா கொல்லை இப்ப கொடுத்தவல்ல சாமி, அவன் ஒண்ணு விட்டு அவன் ஒண்ணு கொல்லை விட்டுருவான்.
ஆ
நீ ஒரு ஆள் போ.
வர சொல்லு, ஒரு ஒரு ஆளா வரணும்.
ஆ போ. ஆ வரும்.
யார் எப்படி செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த சம்பளம் பாத்துக்கோ.
ஆமா சம்பளம் காலைல காசு கூட்டி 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 போற போறது.
ஆமா, எனக்கு கூட்டி கொடுத்தா போதும் சாமி, எனக்கு சம்பளமே தேவையில்ல.
மச்சான் கூட்டி கொடுக்குற மாதிரி இருந்தா எனக்கு ஒரு பட்டு டோக்கனு.
திருக்கோயிலூர்ல பாஸ்கர் கூட்டி கொடுத்தது பத்தல, இப்ப தாசன் கூட்டி கொடுத்தது.
பாப்போம். இந்த வார்த்தை முன்னாலே தெரிஞ்ச உன் காலில் நான் அப்பயே ஊந்துருப்பேன். நீ தான் கூட்டி கொடுத்த. அடியா தாவாணி போட்ட புள்ள, தங்க நேரம் உள்ள புள்ள.
ஏய் வாடா, இங்க வாடா.
போடு உக்கால போய் போடு, உக்கால போய் போடுமா, உக்கால போய்.
தேவடா மோனே. ஒரு ஆதார் கார்டு ஒரு ஆதார் கார்டு ஒரு
டாடி போட போட நவுந்துட்டே போறான்.
ஆ போடு போடு.
நான் தான் புடிங்கி போட்டு போட்டு புடிக்கிறேன்.
ஏமா அவன் போக போக ஆமான்னு நவுந்து. ஏய் ஆ ஆ
மாமா மாமா ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு குத்து தான்.
ஆமா,
உன் புள்ள என்ன நாலு குத்து குத்துறா எங்க தெருவுல கிடக்குது.
சங்கராபுரத்துல ஒரு ஆறாறு ஆதார் கார்டு, சேலத்துல ஒரு ஆதார் கார்டு, துருக்கலூர்ல ஒரு ஆதார் கார்டு, மொத்தம் மூணு ஆதார் கார்டு.
ஆதார் கார்டு ஆதார் கார்டு மூணு ஆதார் கார்டு,
மூணு ஆதார் கார்டுல ஒரே ஒரு ஓட்டு ஐடி மட்டும்தான் இருக்குது என் பொண்ணுக்கு.
ஒரே ஒரு ஓட்டு ஐடி.
ஆமா.
மாமா ஃபர்ஸ்ட்ல இருந்து வர சொல்லு மாமா. எம்மத்த வேணா காசு வாங்கிக்க மாமா, நல்லா இருக்குது.
ஆ மச்சான், சத்தியமா நீ காய்ச்சி ஊத்தனா எதை வேணா ஜெயிச்சிருவ
ஆ
அதிகமா வேணாம், ஒரு இருநூறு ரூபாய் வாங்கடா.
மச்சான். அதிகமா தேவையில்ல, அதிகமா தேவையில்ல,
ஆ
பாஸ்கர் உனக்கு மாமா
அதிகமா தேவையில்ல.
மாமா
பையன்
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடு, அஞ்சு ரூபா ஊறக்க மாட்டேங்க குடு சாமி.
மாமா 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 வர சொல்லு.
ஓ நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடு.
ஏய் நானூத்தி ஐம்பது ரூபா வர சொல்லு.
ஏன் நான் மூணு குவாட்டரு, மூணு
நானூத்தி ஐம்பது ரூபாயா?
நானூத்தி ஐம்பது ரூபா தேவடா மோன வர சொல்லு.
குவாட்டரு, மூணு குவாட்டரு, மூணு குவாட்டரு. ஏம்மா ஒன்னும்
அட போடா மாமா பையன்.
ஏய் உனக்கு வேணும், உனக்கு வேணுமாடா?
நூத்தி ஐம்பது ரூபா வாத்தியா? ஏய் எவன்
மாமா
ஏய் உனக்கு வேணுமா என்னடா?
கொடுப்பான் நூத்தி ஐம்பது ரூபா? சத்தியமா இந்த காலத்துல நம்ம வீட்டை தேடி வந்து ஒரு ரூபா கொடுத்து ஒரு ஆள் கிடையாது. ஆள் இல்ல.
ஒரு ஆளு கிடையாது மாமா. இந்த பத்தியா இந்த வைடா, ஏய் வைடா, ஏய் வைடா வைடா, வர சொல்லு
நானூத்தி ஐம்பது ரூபா வந்து சாமி, நானூத்தி ஐம்பது ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபா. இது வரைக்கும் கொடுத்த பாட்டுக்கான வாங்கிட்டா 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 கொடுத்தா தாங்க வாங்கி வைக்கிறதுக்கா?
வர சொல்லு. ஆமா கரெக்டா வந்தா நானூத்தி ஐம்பது ரூபா உனக்கு தான்.
அப்படியா?
ஆ
ஏய் என் அட்வான்ஸ் புக்கிங் வாங்கு, அட்வான்ஸ் வாங்கு இருநூறு
இப்போ ஆ ஆ
என்ன பூச்சிட்டாங்க நாங்க
ரூபா.
ஆமா சாமி, சாமி நம்ம ஒன்னும் போயிட்டு சாமி, நீ போயம்மா.
வர சொல்லு.
ஆ இப்போ வருமாறா
ஆ
ஏய்
போடுறா.
ஆடியா தாவாடி போட்ட
ஒரு தடவை தான்
ஏமா போமா ஃபர்ஸ்ட்.
புள்ள அண்ணா உள்ள புள்ள.
டாடி அடிச்சு அடியில பத்தி என்ன வந்துட்டாவன.
ஓ அடிச்சு அடியில என் மாவன உன் இரும்பு முண்டை ரெண்டா போயிடுச்சுமா. அடிச்சு அடியில அவன் இரும்பு முண்டை ரெண்டா போயிடுச்சு. ஓ ஆ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்மா வச்சா.
மாமா நீ தப்பா நினைச்சுக்காத. நீங்க என்ன கிழமை? அம்மா சரா. நான் அம்மனை கிட்ட தான் எங்க இருந்தாலும் போவேன். ஏதோ நீங்க சொன்னீங்க துணி போட்டு வந்துக்கிறோம். இந்த புள்ள செஞ்சு எனக்கு உறக்கல.
ஆமா அம்மா, இவன் அம்மா வச்சுல பிறந்தவன் அம்மா, அதனால தான் அம்மனை கட்டே போறேன்றோம்.
நான் அம்மாச்சில பிறந்தேன். இவ்வளவு வர சொல்லு.
எது இதா?
ஆமா
இரு வரேன். ஏன்னா இது கொஞ்சம் ஏடா முடக்கான வண்டி இது. சொல்லிட்டு வரேன் இரு.
சொல்லி அனுப்பிச்சு விடுங்க.
என் நடு பொண்ணுடா, என் நடு பொண்ணு.
நான் தான் தேவட புள்ள சொன்னேன், அது நடுப்பு தாண்டா ஒய்ஜா சொல்றேன்.
டாடி தேவடாமா அவனை தேவடாப்புல தேவடாப்புலங்கிறானே, உனக்கு அறிவு இல்ல, சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
யோ தெரியாதா?
ஏன் என்ன அது தேவடானா என்ன?
தேவடியா புள்ள தெரியாதா? என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கும்போது தேவடியா பையன் ஒருத்தன் வந்து போனானா, அதுல பிறந்தவதான் இவன்.
ஆ
அதெல்லாம் தேவடியா பையன் அவன்.
அப்படி சொல்லு.
ஏம்மா மூ இல்ல ஏன் டாடின்னு கேள.
ஏய் முழுங்காதிரி முண்டை முழுங்காம சொல்றீ உன் மூஞ்சில என் புத்தி
ஏம்மா இங்க வா.
டாடி அவர் ரொம்ப சின்ன பிள்ளை.
ஓ ஆமா, என் நடு பொண்ணு கொஞ்சம் கூச்சமான பிள்ளைங்க, அது இப்படித்தான் இருக்கும்.
ஆ மாமா வர சொல்லு.
நீ சர்வீஸ் பண்ண பண்ண கரெக்ட் ஆயிடும்.
ஆ ஆடிய தாவாடி போட்ட புள்ள தங்கள உள்ள புள்ள.
ஆமா போடுமா.
மாமா எல்லாம் எல்லாம் தொட்ட ஒண்ணு தள்ளி தான் விடுமா?
ஓ
அவளும் தள்ளி தான் விடுறா, இவளும் தள்ளி தான் விடுறா.
ஆ ஆ
பாருங்க, அப்புறம் என்ன வேலை இருக்குது?
டாடி
எம்மா.
ஓ ஆ.
ஏன் தள்ளி விடுறேன்னு கேளு. நான் வருஷம் வருஷம் உனக்கு சம்பாரிச்சு விடுறேன்னா எதுக்கு?